புதுசாக ஜாயின் பண்ணவங்க மட்டும் வந்தாங்க. சூப்பர் சாட் எங்கே பண்ணுறதா? புதுசாக ஜாயின் பண்ணவங்க வந்தாங்க, நீங்கள் வரவே இல்லை. நான் லைவ் போட போகிறேன். பாய் அக்காவா? நீ லைவ் போட்டால் யாரா வரா? நாங்கள் ஒன்றரை லட்சம் வச்சு யாருமே காணோம் லைவில். நீ லைவ் போட்டு யார் வரா? இனிமேல் அந்த ப்ரோ அவர்கிட்ட கிஃப்ட் மெம்பர்ஷிப்லாம் போடாதீங்க, போட்டால் சூப்பர் சாட் பண்ணிருங்கன்னு சொல்லிடுறேன். என்னடா வாங்கினா? ஆ என் ஆள் வருவாளா? ஹாய் பிரபாத்தே, வாடா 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 வாடா. ஹாய்டா. இங்கே வா சாமி, இங்கே ஆடி தங்கம்.
ஆ நீ அதை ஃபர்ஸ்ட் சாப்பிடு.
மாமா கொண்டாங்கிறான்டா, அவன்கிட்ட கூட அப்படியே பாக்கெட்டை கொடுத்துரு.
இந்தா
விகாசு இங்கே உட்காந்து சாப்பிடு.
அங்க உட்காரு.
இங்கே உட்காரு தங்கம், இங்கே உட்காரு.
ஆ நீ சாப்பிட சாப்பிடதான் நான் தருவேன்.
இதான் கேட்டானா புள்ள?
இது அப்புறம் இது ஃப்ரூட்டி ஜூஸ், இது மாங்காய் ஜூஸ் இருக்கும்ல, அது குடிச்சேன்.
ஆ
அஞ்சு ரூபா ஜூஸ் ஒன்று, கூலிங் இல்லாம.
அப்படி குடிச்சேன். ஆ ஆ ஏய் எல்லாத்தையும் கொடுங்கிறான்டா, எல்லாத்தையும் கொடுங்கிறான்.
இது வரைக்கும் அதான் குடிச்சிட்டேன்.
சண்டைக்கு வா. ஏய் கிஷோர் உன்னை சண்டைக்கு வாங்குறான் என் பிரபாத்து. பாரு எங்கள் சின்ன குட்டி பையன் இருக்கான், அவன்கிட்ட சண்டைக்கு வந்து பாரு, பிச்சிருவான் சண்டைக்கு வந்தனா.
யாரும்மா யாரும்மா சண்டைக்கு வந்துவா?
கொன்னு சொல்லு, கொன்னு சொல்லு விகாசு.
யா
ஆ எங்கள் அத்தை கிட்ட வம்பிழுத்தா அவ்வளோதான் சொல்லு.
யாரும்மா
சொல்லு சாமி, சொல்லு.
யாரும்மா என் பேர் சொல்லி சண்டைக்கு வந்து
ஏய் கண்ணு கண்ணு வச்சுடா சாமி, தீனி சாப்பிட்டு. எங்கள் அத்தை கிட்ட வம்பிழுத்தா அவ்வளோதான் சொல்லு. பாரு எங்கள் மாமா அங்கே இருக்கார் பாரு அப்படின்னு.
சண்டைக்கு வா.
ஏய் இங்கே பாரு சிவா சமந்தான் ஐடியில் வருது. சமந்தா ஐடி நைட்டு வச்சு நான் விகாஸ் இங்கே பாரு, உன் போட்டா பாரு, உன் போட்டா பாடுறான். மாப்பிள்ளை இங்கே தான் இருக்கான், இங்கே தான் இருக்கான். எல்லாம் தீனி சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. எல்லாம் கடையில் போயிட்டு ஏதோ தீனி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. வர விஜய் ஹாய் கிஷோருங்க, நான் ஹாய் சொல்லு. ஹாய் விஜய், தமிழ் பாய்.
ஹாய் விஜய்.
இது எங்க நண்டு, எங்க நண்டு.
எங்கள் அத்தைகிட்ட உம்பளுப்பீங்க, அவ்வளோதான் சொல்லு. ஆமாம் சொல்லு. ஏ பறந்துட போகுதுடா அப்பளம்லாம், காற்று வேகமாகுது.
விகாஸ் இப்படி காமி,
அப்போ வேண்டாம்மா நண்டு.
விகாஸ் இப்படி காமி, இப்படி காமி.
டேய் நான் மாமாடாவா விஜய், அங்கே பாரு விஜய். ஏய் இவனுங்கெல்லாம் போய் கடையில் போயிட்டு சிவா இங்கே பாரு, இவனுங்க முதல்ல ஐடியா மாற்றுப்பா இவன் நைட்டு ஒருத்தனை கலாய்க்க வச்சான், அஜுவை கலாய்க்க வச்சான். ஏய் கூடங்க கூட தரேன், மாமாட்ட காடி தரேன், அதை எடு. சிவா மாமா பாரு இருக்கு, அதை எடு. பாரு சிவா எத்தனை வாங்கிட்டு வந்திருக்காங்க பாரு பொட்டலத்தை போயிட்டு கடையில் போய் எத்தனை பொட்டலத்தை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் பாரு.
ஒரு ரூபாய் ஸ்நாக்ஸ்.
ஆ மாமா சிவா மாமாட்ட சொல்லு. சிவா மாமா கிட்ட வா, கிட்ட வா,
அதான் எடுக்கக்கூடாது.
கிட்ட வா, இங்கே போய் சொல்லு, கிட்ட வா சொல்லு. சிவா மாமா வேணுமா சொல்லு, அப்பளம் வேணுமானே சொல்லு சாமி.
விகாஸ் இப்படி காமிச்சிட்டு இப்படி சாப்பிடு.
சிவா மாமா ஓய்ங்குது. நாங்களாம் உக்காந்துருக்கோம்ப்பா, காற்று வேற பயங்கரமாக அடிக்குது. இது நண்டு போய் கடைக்கு போய் தீனி வாங்கிட்டு வந்துச்சு. ஏற்கனவே வயிறு சரியில்லையா, இதில் வேற இதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் பாரு. மாமாடா சிவா மாமா இருக்கு, சிவா மாமா பேசிட்டு இருக்கு. கூப்பிடு சிவா மாமா, நான் முதல்ல சாப்பிட்டுக்கிறேன் அப்புறம் தான் பேசுவாங்கிறான்.
அன்னைக்குதான் இங்க பாரு ரெண்டு வாய் எடுத்து வச்சுட்டு வாயில கொட்டிட்டு ரெண்டு கேட்டான்.
அம்முக்குட்டியா, அம்முக்குட்டியா, பொம்முக்குட்டி
பரோட்டா வேற சாப்பிட்டான்ல.
புரோட்டா எங்கே சாப்பிடவே இல்லையே ஃபஸ்ட்டு.